இந்திய அரசியலமைப்பு தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இந்திய நாடாளுமன்றத்தில் அவமதித்து பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும், அமித்ஷா பதவி விலக கோரி மங்களூர் ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் 19/12/2024 இன்று மாலை 5 மணி அளவில் தொழுதூர் பேருந்து நிலையத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மங்களூர் ஒன்றிய செயலாளர் சி. சஞ்சய் காந்தி தலைமை தாங்கினார். முன்னிலை ஆ. பழனிமுத்து ஒன்றிய துணை செயலாளர், ரா. காந்திமதி மகளிர் விடுதலை இயக்க ஒன்றிய செயலாளர், இளங்கோவை ஒன்றிய செயலாளர், மகளிர் விடுதலை இயக்கம் ஒன்றிய அமைப்பாளர் திருமேனி, ஒன்றிய அமைப்பாளர் சுரேஷ், ஒன்றிய துணை செயலாளர் சுந்தர் வளவன், ஒன்றிய அமைப்பாளர் நல மகராஜன், ஒன்றிய துணை அமைப்பாளர்கள் ஆ. நீதிவளவன், தங்க சுதாகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்கள் கோ. குணத்தொகையன், கடலூர் நாடாளுமன்ற தொகுதி துணைச் செயலாளர் ப. பெருஞ்சித்திரன், அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு மாநில தலைவர் தடா கணேசன், வணிகரணி மாநில துணைச் செயலாளர் பரமசெல்வம், மாவட்ட பொருளாளர் கோபால், பொறியாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் தச்சூர் சி. பாண்டியன், வணிகரணி மாவட்ட அமைப்பாளர் ஜோ ஜேம்ஸ், தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் ப. மணிவேல், சமூக நல்லிணக்க மாவட்ட அமைப்பாளர் மற்றும் கட்சியின் மூத்த முகாம் நிர்வாகிகள், முன்னணி பொறுப்பாளர்கள், மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகள் 300 பேர் கலந்து கொண்டு கண்டனத்தை பதிவு செய்தனர்.
சபையில் புகார் கொடுப்போம். பதவி நீக்கு, பதவி நீக்கு, மோடி பயலே பதவி நீக்கு, மோடி அரசே பதவி நீக்கு, அமித்ஷாவே பதவி நீக்கு. எச்சரிக்கை, எச்சரிக்கை, மத்திய அரசுக்கு எச்சரிக்கை, இறுதியான எச்சரிக்கை, இறுதியான எச்சரிக்கை, எழுச்சி தமிழர் எச்சரிக்கை.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மோடி கும்பல் அமித்ஷா கும்பல், மோடி கும்பல் அமித்ஷா கும்பல், மோடி கும்பல் அமித்ஷா கும்பல், மோடி கும்பல் அமித்ஷா கும்பல். தானாதான சங்கிகளை எதிர்த்து, தானாதான சங்கிகளை எதிர்த்து, தானாதான சங்கிகளை எதிர்த்து, தானாதான சங்கிகளை எதிர்த்து இந்திய அரசியல் சாசன சட்டம், இந்திய அரசியல் சாசன சட்டம் வகுத்து தந்த புரட்சியாளரை, வகுத்து தந்த புரட்சியாளரை பாராளுமன்றத்தில் அவமதி செய்த, அமித்ஷாவை பதவி நீக்க கோரி, அமித்ஷாவை பதவி நீக்க கோரி விடுதலை சிறுத்தைகள் நடத்துகின்ற, விடுதலை சிறுத்தைகள் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கடுமையான கண்டன, கடுமையான கண்டன ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது.